ஹரே
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல பரீட்சித்து மகாராசா இந்த கலியுகத்தை வரவேற்ற விதம், அந்த கலிக்கு தண்டனை கொடுத்த விதத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஒரு முறை வந்து பரீட்சித்து மகாராசா வந்து இந்த நாட்டை சுத்தி பார்க்க வலிக்கிறார். நாட்டு மக்கள், நாட்டில் உள்ள பிரஜைகள், உயிர் எல்லாமே சந்தோஷமா இருக்காண்டு பார்க்கறதுக்காக அவர் அந்த ரதத்துல ஏறி எல்லா இடமே சுத்தி பார்க்க வலிக்கிறார். சுத்தி பார்க்க அவர் வந்து கொண்டு இருக்கும்போது வந்து எருது வந்து தர்ம தேவதையாய் ஒற்றை காலில் நிக்குது. பசு வந்து பூமி தாய் வந்து பசுவின் வடிவத்துல நிக்கிறா. அந்த கலி புருஷன் வந்து அவன் வந்து ஒரு அரச உடைய அணிஞ்சு, ஆனா பாக்குறதுக்கு ஒரு அரூப நிலையில இருக்கிறார். கருத்த பெரிய கண்களோட பாக்குறதுக்கு வடிவில்லாம இருக்கிறார். ஆனாலும் வந்து அவற்றை உடை வந்து பெரிய ஒரு அரச உடையில அவர் இருந்து அந்த எருதை தாண்டிக்கிறார். அந்த எருதை தாண்டி நிக்கிறத வந்து பரீட்சித்து மகாராஜா பார்த்துட்டார். அப்ப அவற்றை அரசாட்சியில இப்படியானது உண்டு அவர் பார்த்ததே கிடையாது. நல்ல முறையில ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்ப அதாலே அவராலே அது ஒரு ஆச்சரியமா இருக்கு, தாங்க முடியாம இருக்குது. தாண்ட பிரஜைகளுக்கு இப்படி ஒண்ணு நடக்குமான்றது அவர் இறங்கி அந்த கலிபுருஷனை தண்டிக்க போறார், அந்த அரசனை தண்டிக்க போறார். அவற்றை வாளை எடுத்து வெட்டுறதுக்கு போறார். அவனை உன்னை யார் இந்த எருதுவை தண்டிக்கிறான். அப்ப எருதும் பசுமாடும் தர்மராஜும் பூமி தாயும் அழுது கொண்டிருக்கிறேன். அப்ப எருதே சொல்லுது, இந்த கலியுகத்துல மக்கள் இப்படி இப்படி வாழ்வார்கள், இவ்வளவு எல்லாமே நடக்குமென்றதை முன்கூட்டியே அந்த தர்ம தேவதையாயும் பசுவின் வடிவில பூமி தாயும் அப்ப பரிச்சித்து மகாராசாக்கு எல்லாருமே சொல்லி, நாங்க தான் இன்ன பசுவா வந்ததும் எருதா வந்ததும் என்று சொல்லிட்டு அவ போயினேன். அப்ப கலிபுருஷன் கேட்கிறார் பரிச்சித்து மகாராசட்ட, எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, தான் எங்க இருக்கிறதுண்டு. பரிச்சித்து மகாராஜா சொல்றார், இந்த எங்க மது இருக்கோ, எங்க மச்சம் சாப்பிட்ற இடம், சூது நடக்கிற இடம், விபச்சாரம் நடக்கிற இடம், அப்படியான இடத்துல நீ போய் இருந்து கொள்ளலாம். வேற இங்க இருக்கிறதுக்கு உனக்கு இப்படி ஏதன ஒரு இடம் இருந்தா நீ போய் இருக்கலாம். அந்த இடம் பரிச்சித்து மகாராசா ஆட்சியின் காலத்திலே அப்படி ஒரு இடம் இல்லவே இல்லை. அப்ப கலிபுருஷன் எல்லா இடமே சுத்தி சுத்தி பாக்குறான்னு, இப்படியான ஒரு இடம் இல்லை, அவ்வளவு நல்ல ஆட்சியா இருக்குது, அவருக்கு இருக்க இடம் இல்லை. வந்து கேட்கிறான் பரிச்சித்து மகாராஜா, தனக்கு இருக்க இடம் இல்லை, நீங்க சொல்ற இடம் இங்கூட ஆட்சியில இங்க இல்லை, விபச்சாரம் இல்லை, குடி இல்லை, மச்சம் சாப்பிட்ற இடம் இல்லை, சூது விளையாடுற இடம் இல்லை, அந்த அப்படிப்பட்ட இடமே இல்லை, எனக்கு எங்க இருக்கு இடம் என்று கேக்கு. அப்ப பரிச்சித்து மகாராஜா சொல்றார், எங்க தங்கம் இருக்கோ அங்க போய் நீ இரண்டு சொல்றார். அப்ப கலிபுருஷன் எங்க ஏறினான் உடனே பரிச்சித்து மகாராசன் தலையில கிரீடம் இருக்கு, பவுன்ல இருக்கு கிரீடம். அந்த தலையில கிரீடத்துல போய் கலிபுருஷன் இருந்துட்டான். அப்ப இவர் என்ன செய்யறார், அதுக்கு பிறகு இவருக்கு காட்டை சுத்தி பார்த்து பிரஜைகளை பார்க்க வந்ததால இவருக்கு தண்ணி தாகம் எடுக்குது. இவர் என்ன செய்யறார், நடந்து வாரார், காட்டுல சுத்தி நடந்து வாரார். வந்து வரைக்க ஒரு ஆச்சிரமத்துல வந்து சமீகா முனி வந்து இருக்கிறார். அவர் வந்து சரியான டீப்பான ஒரு சமாதி நிலையில இருக்கிறார். தன்னை முற்றிலும் மறந்த நிலையில சமாதியா இருக்கிறார். அப்ப இவர் கேட்கிறார், பரிச்சித்து மகாராஜா எனக்கு தண்ணி விடாக்குது, தண்ணி கொடுங்கோ தண்ணி கொடுங்கோன்னு கேட்கிறார். ஆனா அவர் வந்து சமாதி நிலையில இருக்கிறதால அவருக்கு எதுவுமே கேட்க இல்லை. அப்ப இவர் என்ன நினைக்கிறார், தான் கேட்க இவர் தண்ணி தர இல்லையன்னுட்டு அந்த சமீகா முனிவருக்கு முன்னால ஒரு செத்த பாம்பு கிடக்குது. அந்த பாம்பை தூக்கி முனிவற்ற கழுத்துல போட்டுட்டு பரிச்சித்து மகாராஜா தன் இதுக்கு அரண்மனைக்கு போயிட்டார். அப்ப சமீகா முனிவற்ற மகன் வந்து வெளியில இருந்து திரும்பி வர சிருங்கி அவருடைய பேர். அப்ப அவர் திரும்பி வரைக்க அவற்றை அப்பா அந்த சமீகா முனிவற்ற காலத்துல பாம்பு இருக்கு. அவனுக்கு என்ன செய்யுது, அவ்வளவு கோபமும் இதுவுமா இருக்கு. அப்பாவுக்கு இந்த காலத்துல பாம்பை போட்டிருக்கு, அப்பா பாம்பு கடிச்சு இறந்துட்டாரோண்ட அந்த ஆதங்கத்துல பாம்பை இந்த காலத்துல போட்ட அந்த பரிச்சித் மகாராஜா 7 நாளைக்கு அவர் இறப்பாருன்னு இவன் சாபம் போடுறான். சிருங்கி சாபம் போடேக்கதான் தகப்பன் சமீகா முனிவருக்கு தெரியுது மகன் இப்படி சாபம் போடுறான்டா. அப்ப இவர் சொல்றார், நீ சாபம் இப்படி போடக்கூடாது, போடாதே என்று. அப்ப இந்த சாபம் போடப்படுது. ஆனா அரண்மனைக்கு பரிச்சித்து மகாராஜா போய் அவற்றை கிரீடத்தை கலட்டினா பிறகுதானாம் அந்த சிந்தனை வருது. என் தலையில இருந்து கிரீடத்தை கலட்டிட்டார். அப்ப பவுன்லான் அந்த கலிபுருஷன் இருக்கிறான். அவர் சிந்திக்கிறார், தான் அந்த முனிவற்ற காலத்துல பாம்பை போட்டது புல, தான் அப்படி செய்திருக்க கூடாது, பாம்பை போட்டுட்டேனே அந்த ஒரு சிந்தனை அவருக்கு வரைக்க இங்க இவன் சாபம் போட்ட கதையும் அவருக்கு போது 7 நாளைக்கு அவர் இறக்க போறார், பாம்பு கடிச்சு இறப்பார் என்ற சாபம் போட்டாச்சு. ஆனா அவர் என்ன செய்திருக்கலாம், அவர் ஒரு நாட்டு அரசன் தானே, அவர் வேணுமெண்டா நீ யார் எனக்கு இந்த சாபம் போட, என்னண்டா அரசன் கையிலான தண்டனையால் எது கொடுக்கறது என்றாலும் இருக்குது, இதை நீ செய்திருக்க கூடாது, இதை செய்ததை போல நான் இதை ஏற்க மாட்டேன் ஒரு எதனொன்று செய்திருக்கலாம். ஆனா அவர் செய்யலை, அதை வரவேற்கிறார், தனக்கு நல்லதா இதை பயன்படுத்தி கொள்றார். அப்ப அவர் என்ன செய்கிறார், 7 நாளையில சாக போறன்ற ஒன்னும் அவர் அதை வரவேற்கிறார். ஆனா இன்னொன்று இதுக்குள்ள என்னன்னா, இப்ப அந்த சிருங்கி வந்த முனிவன் சிறுவன் வந்து பிராமணன் வந்து இந்த சாபத்தை போட்டான் இல்ல, இவர் 7 நாளைக்கு சாவணுமெண்டு. அப்பவே பிராமண கலாச்சாரம் அழிய துவங்குது. அந்த அவன்தான் முதல் காரணம் இந்த பிராமண பண்பாடு அழிகிறதுக்கு. ஏனென்றா பிராமணருக்கு வேதம் அறிவு எல்லா அறிவும் பிராமணருக்கு எடுத்தோன்னு சாபம் போடுற இல்லை, பிராமணர் வந்து சாபம் போடுற இல்லை, அதுக்கு தீர்வு ஆராய வேணும், என்னன்னு யோசிக்க வேணும். எதையுமே யோசிக்காம உடனே சாபம் போடக்கே பிராமணர்ட்ட நலிவு அங்கேயே துவங்குது. அப்ப இவர் 7 நாளைக்கு சாவர போகுதுண்டா உடனம் நாட்டை எல்லாமே பிள்ளைகளுக்கு மனைவி எல்லாமே விட்டுட்டு வெளியில வார தான் சாக கிடையில பகவானை பற்றிய கதையை கேட்டு தன் உயிரை விட வேணும், எல்லாத்தையுமே அறியறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயன்பாடு. இதோட உடலை விட்டு அவர் போறதுக்கு.
வழியில யாரோட இதை யார்கிட்ட இருந்து அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் வேணுமே. அப்ப அவர் அப்படியே கங்கக்கரைக்கு வரார். கங்கை கரைக்கு வரைக்க வேற முனிவர்கள் எல்லாரும் இருக்கிறேன். அப்ப இவருக்கு அந்த அறிவை கொடுக்க ஒரு ஆள் வேணும் என்று தேடைக்க தான் சுகதேவ கோஸ்வாமி வந்து சஞ்சரிக்கிறார். அப்ப எத்தனை வயது அவருக்கு பாகவதம் இவரோட பேசிக்கொண்டிருக்க 16 வயது.
16.
16 வயதுல வந்து அந்த இடத்துல வந்து சஞ்சரிக்கிறார். அவர் ஆடையின்றி எந்த ஆசைகளுமே அந்த சுகதேவ கோஸ்வாமி வீட்டுல இருந்து அவர் வெளியில வரைக்கையாம் அந்த நதியில பொம்பளையல் குளிச்சு கொண்டு நிக்கினியாம். இவர் ஆடை இல்லாமலே வழிக்கு போய் கொண்டிருக்கிறார். இப்ப சுகதேவர் அவருக்கு 16 வயது அன்றைக்கு அவர் எல்லாமே வளர்ந்த உறுப்புகளோடு தான் அவர் இருக்கிறார். ஆனா பெண்கள் எந்த வித சலனமும் அடையல, ஆடை எடுத்து தங்களை மறைச்சு கொள்ளையில, எந்த குழப்பமும் இல்லாத பெண்கள் அந்த இடத்துல நிக்கினேம். அவ்வளவு அறிவு முதிர்ந்த பெண்களாம் அந்த இடத்துல ஆடையெல்லாம் போனதால குழம்பவே இல்லை. ஆனா பின்னால வியாசதேவர் போறார், மகனே மகனே என்று சுகதேவரை கூப்பிடுறார்.
எஸ்.
அவர் போய்கொண்டே இருக்கிறார். வியாசர் கூப்பிட்டு கொண்டு வியாசர் போய்க்க பெண்கள் ஆடி எடுத்து தங்களை மறக்கினியாம். என்ன காரணம் என்றா, வியாசர் குடும்பம், அவருக்கு குடும்ப வாழ்க்கை இருந்தது, மனைவி இருந்து பிள்ளை, குடும்ப வாழ்க்கையில இருந்தவரை காணிக்க அவருக்கு இந்த இணைப்பு வேறையா இருக்கும்.
வியாசர்
ஆனாலும் வியாசர் உயர்ந்த இடத்துல இருக்கிறார், அவரை விட உயர்ந்த இடத்துல மகன் இருக்கிறார். அப்ப அவர் மகனே மகனே என்று கூப்பிடுறார். அவர் பார்க்காமலே போறார். மரங்கள் தானாம் இவருக்கு பதில் சொல்லுது வியாசருக்கு. அப்ப சுகதேவர் போய் அந்த இடத்துல சஞ்சரிச்சுட்டார் கங்கக்கரையில. கங்கக்கரையில என்னத்தை பேசுறார்? இவர் கேட்கிறார் பரீட்சித்து மகாராசா, தான் 7 நாளைக்கு இறக்குறதுக்கு முன்ன பகவான் கதையை கேட்கணும். 7 நாளை அந்த பகவான் கதையை அவர் நித்திரை இல்லை, தண்ணி குடி இல்லை, சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, எதுக்குமே இல்லாம இருக்கிறார். முன்னாலே யார் இருக்கிற? தாசகனண்ட பாம்பு அவரை கொத்துறதுக்கு ரெடியா இருக்குது. பெரிய தாசகனண்ட பாம்பு பார்த்து கொண்டிருக்குது. இவர் வந்து சுகதேவரிட கதை கேட்க துவங்குறார். இந்த பாகவதத்தை சுகதேவர் அப்பாட்ட இருந்த அவன் வியாசர்கிட்ட இருந்து அவர் படிச்சுட்டார். ஆனா இந்த முனிவற்ற சபையில வந்து கங்கக்கரை நதியில வியாசரும் இருக்கிறார், பெரிய பெரிய முனிவர்களும் இருக்கிறார். ஆனா வியாசர் மகனைத்தான் பேச சொல்லிவிட்டது பாகவதத்தை. அப்ப எந்த கேள்வியை பரிச்சித்து மகாராசா கேட்கிறாரோ அதுக்கு பதிலே அவர் தகப்பனிட இருந்த கற்றபடி ஒழுங்குமுறையில போகாம பரிச்சித்து மகாராசா கேட்கறதுக்கு பதிலே அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். என்ன கேட்கிறார்? இந்த பாகவதமே பத்தர்களையும் பகவானை பற்றிய கதைகள் தான். அப்ப பகவான் மறைஞ்ச பிறகு என்னென்ன நடந்தது என்ற பெரியப்பா இப்ப உதிஷ்ண மகாராசா பீமனை பற்றி, அர்ஜுனன் பற்றி, பகவானை பற்றி, அவற்றை பத்தர்களை பற்றி கேள்வி கேட்டு கேட்டு கொண்டே இருக்கிறார். அவர் கேள்வி கேட்க கேட்க சுவத சுவாமியும் கோஸ்வாமியும் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படியே பேசி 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 வந்து 10வது காண்டத்தில தான் பகவான் பிறந்த கதையே வருது. அதுக்கு முதல் பகவான் என்னென்ன செய்தார் என்ற கேள்விதான் போய்கொண்டே இருக்கு. இந்த நாடு எப்படி, இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, எல்லாற்ற கதையுமே அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் பரீட்சித்து மகாராஜ். அதான் பாகவதம் 18 காண்டமும் 10வது காண்டத்துல பகவான் பிறந்ததை பற்றி வருகிறது. அப்ப இவர் 7 நாளும் இந்த கதையை கேட்டு கேட்டு கொண்டே இருக்க இருக்க 7 அந்நாள் அந்த தாசகன் என்ற பாம்பு கடிச்சு இவர் உயிரை விட்டு பகவான்கிட்ட போறார் பரீட்சித்து மகாராஜா. அந்த தாசகன் பாம்பா வந்தது ஒரு தேவன் தான் வந்தது. பிறகு கடைசியா பரீட்சித்து மகாராசாண்ட மகன் வந்து ஜனமேயன் வந்து அவற்றை அப்பா பாம்பால செத்துட்டாரே என்றுட்டு அவர் ஒரு யாகம் ஏற்றி எல்லா பாம்புகளையும் அந்த யாகத்துல வந்து விழுந்து சாக வைக்கிறார். பேந்து பெரிய முனிவர்கள் எல்லாரும் பேந்து வேறையாகலாவே வந்துதான் இந்த யாகத்தை நீ நிப்பாட்டு, ஒரு பாம்பு தானே கடிச்சது, ஏன் எல்லா பாம்பையும் கொல்ல ஓடுமாண்டு யாகத்தை நிறுத்தப்படுகிறது. அந்த யாகத்து அவர் அந்த பாம்பை கொல்றதுக்கு யாகம் செய்தது சிதண்டதாலே அவருக்கு அந்த குஷ்ட நோய் வருது. ஜனனமே எனக்கு குஷ்ட நோய் வந்து பிடிக்குது. பேருந்து பகவான் கதைகளை கேட்டு கேட்டுத்தான் அவர் பேருந்து அதுல இருந்து விடுவார். அவர் தான் நாட்டை ஆள்றார். பிறகு ஜனனமேயன் பரீட்சித்து மகாராஜா. ஓகே, இது
சூதக கோஸ்வாமிய கொண்டு வந்த நீங்கள் அந்த கடற்கரையில வந்தன்னு சொல்லி அப்புறம் மிச்சத்தை அதுல அங்கே
சுகதேவ கோஸ்வாமி தான் அதுல வந்து இருந்து இந்த பாகவத கதையை பரீட்சித்து மகாராஜா சொல்றார்.
மகனுக்கு
வியாசட்ட மகன் சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜாக்கு இந்த கதையை சொல்றார், பாகவதத்தை சொல்றார். அதே இடத்துல சூத கோஸ்வாமி கேட்டுக்கொண்டிருந்துதான் ரெண்டாந்தரன் நம்சாரண்யத்துல பேசப்படுது பாகவதம். நாங்கள் இதுல படிக்கிறது ரெண்டாந்தரம் பேசப்பட்டதுதான். இதுக்குள்ள நாங்க கூடுதலா படிச்சு கொண்டிருக்கிறது. அதை எப்படி கேட்டது? காதால கேட்டது. சிரவணம் எது முக்கியம் அதால காதால கேட்டு நினைப்பில வச்சு சொன்னது. ஓகே, இது பரீட்சித்து மகாராசன் இந்த அவர் அதை என்னத்துக்காக இந்த இது வந்தது? இந்த பாகவதம் உருவாகிறதுக்கு. இந்த பாகவதம் எப்படி உருவாயினது? பரீட்சித்து மகாராசால. பரீட்சித்து மகாராசா கேள்வி கேட்க கேட்க பாகவதத்துல உள்ள கதை எல்லாத்தையும் சுகதேவ கோஸ்வாமி சொல்லுறார் பாகவதத்தை. அப்ப வியாசதேவர் எழுத்து வடிவத்துல வச்சது நாரதர் சொல்லி எழுத்து வடிவத்துல வியாசர் வச்சதை பாகவதத்தை பேசினது சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராசாக்கு. அதைத்தான் நாங்க இப்ப படிச்சு கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த கலின்ற தாக்கத்தால இப்ப என்ன நடக்குன்னு சொன்னா, பசு அந்த பசுவுக்கு காலை வெட்ட போனதல்ல அந்த கலிபுருஷன், அதையே பரிச்சித்து மகாராசால பொறுத்து கொள்ள முடியல. அவர் ஆட்சியில அப்படி ஒண்ணும் இல்லை. இந்த கலியுகத்துல என்ன நடக்கு? பசுவதை நடக்குது, எருதை கொல்லப்படுது. எருது வந்து எங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான தந்தை மாதிரியும், பசு வந்து பாலை கொடுக்குற தாயாயும் இருக்கிறா. பசு 7 தாயிலும் ஒரு தாய். இப்பத்த அரசாங்கம் வந்து என்ன செய்யுது? பசுக்களை கசாப்பு கடைக்கு அனுப்பப்படுது. அந்த பசுவை கொல்லப்படுது. பசுக்கள்ல இருந்து பசு வந்து கன்றுக்குட்டி பக்கத்துல நிக்க நாங்க பால் கறக்க அது மகிழ்ச்சியில இன்னும் கூட பாலை கறக்குது எங்களுக்கு பசு. இப்பத்த பசுக்கள்ல பால் இல்லை. என்ன காரணம்? இயற்கையா மிஷின்களை போட்டு பாலை கறப்படுது. அந்த பசுவுக்கு எவ்வளவு நோகும் அதை கறக்க. அப்ப பசுக்கு பால் கறக்க இல்லைன்னு சொன்னா கசாப்பு கடைக்கு அனுப்பப்படுது. பசுக்களை கொல்றதால நாங்கள் துன்பப்படுவோம். என்ன காரணம்? இப்ப நாட்டிலே ஆள்ற சத்திரியனும் சத்திரியன் இல்ல, பிராமணற்றும் இல்ல, வைசியரும் இல்ல. வைசியர் தான் பசுவை காப்பாற்றணும். இப்ப எல்லாருமே சூத்திரற்ற ஆட்சியில நாங்க இருக்கிறதால, சூத்திரன் தான் நாட்டை ஆள்றதால பசுவுக்கு பாதுகாப்பு இல்லை. பசுவதை நடந்து கொண்டிருக்க நாங்கள் மேலும் மேலும் துன்பங்களை அனுபவிச்சு கொண்டே இருப்போம். அப்ப பசுவதை தடை செய்யப்பட வேணும். பசுவதை எப்ப தடை செய்யப்படுற ஒரு அரசாங்கம் உருவாகுதோ அப்பதான் மக்கள் சந்தோஷமாக இருக்கப்படும். இல்லை என்று சொன்னா பசுவதை செய்யறதுக்கு கசாப்பு கடைகளை மேலும் மேலும் அதிகரிச்சு கொண்டு போய்க்க நாங்க துன்பங்களை அனுபவிச்சு கொண்டே இருப்போம். எங்கேயுமே மகிழ்ச்சி இருக்காது. அதால தயவு செய்து எதிர்காலத்துல வளரப்போது எதிர்காலத்துல இருக்கிற எங்கட பிள்ளைகளுக்கு, எதிர்காலத்துல பேர பிள்ளைகளோ பிள்ளைகளுக்கோ சொல்லிக் கொடுங்கோ, பசுவதை தடை செய்யப்படணும், பசுவை சாப்பிடக்கூடாது, நாங்க மச்சம் சாப்பிடக்கூடாது, பக்தியை எடுத்துக்கொள்ள வேணும். சாத்திரத்துல என்ன கொடுத்திருக்கு அதை எடுத்துக்கொண்டு அதன் வழிமுறையில நாங்க வாழ வேணும். பௌதிக படிப்பு தேவை, அதுக்காக பௌதிக படிப்புல நாங்க வாழ போகக்கூடாது. பௌதிகம் இந்த காலகட்டத்துல பௌதிக படிப்பு தேவைப்படுது. ஆன்மீகத்தை எடுத்துக்கொள்ள வேணும், பௌதிகத்தையும் படிச்சோம்னா அது பேலன்ஸ் வேணும். அப்ப ஆன்மீகம் தான் எங்களுக்கு அறிவை கொடுக்குது. பௌதீகத்துல வந்து எங்களுக்கு வாழ்ற அறிவு பௌதிகம் கொடுக்க இல்லை. காசை உழைக்கிறதான் பௌதிகத்துல போத வழிய ஆன்மீக வழி இந்த ஆத்மாவுக்கு தேவையானது ஆன்மீகத்துல தான் இருக்குது. பௌதிக படிப்பிலே ஆத்மாவுக்கு தேவையானது இல்ல. பௌதிக படிப்பு உடலுக்கு தேவையானதுதான் முழுக்க இருந்து கொண்டிருக்கே தவிர ஆத்மாவுக்கு இல்லை. அப்ப எதிர்கால பிள்ளைகளுக்கு என்ன தேவை? ஆன்மீகம் தேவை, பக்தி தேவை. அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதம் பக்தர்கள் சங்கம் ஹரிகிருஷ்ணா இயக்கமே இதுக்காகத்தான் அந்த மையம் துறக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொருவரும் இதை பயன்படுத்தி எதிர்காலத்துல சந்தோஷமா வாழ வேணும் என்று கேட்டுக்கொள்றேன். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.